மான பிரச்சனை என்னங்கடா இது? ராத்திரில கூட வேர்க்குது. என்ன தமிழ்நாடு இது? என்ன என்ன
காதுக்குள்ள என்னமோ குடையுது.
தமிழ்நாடு தான் யா கொடிது.
தமிழ்நாடு எப்படியா குடையும்?
பாட்டு பாடுகிறாங்களே,
என்ன
செந்தமிழ்நாடுன்னு சொல்ல சொல்ல தேன் வந்து பாயுது காது உள்ளோன்னு.
நல்லா பாடியிருக்கானே, யாரு?
பாரதி. பாரதி
ரெண்டு பேரா?
ஓ, தண்ணி போட்டா எல்லாம் ரெண்டா திரும்ப உனக்கு. பாரதி யார்?
அதான் யார்?
யோ, என்ன உனக்கு பாரதி தெரியாது? தில்லகன்ல ஊடியா?
பாரதியாருக்கு நம்ம திருலக்கண்ணில் கூட
உனக்கு உன் வீடுன்னு தெரியாது, பாரதி வீடுன்னு தெரியாது. பத்தியா உன் வண்டியை கொண்டாந்து ஏன் வீட்டாண்ட நிறுத்திக்கிற? போயா போயா, வீட்டுக்கு போயா, பொண்ணு தனியா இருக்கான். இன்னைக்கு இஞ்சி போ, நீ வீட்டுக்கு போய் சேர மாட்டா. ராத்திரி இங்கே பத்து நின்றுட்டு காலைல போ. தெரியுதா? ராத்திரி தாகத்துக்கு பத்துமா உனங்க?
போதும்.
ம், ரொம்ப குடிக்காத, தீந்துடும் புட்டி.
குடிக்கல.
யாராஜா யாராஜா என்ன முதுகுல முதிக்கிட்டு தண்ணியில இருக்கிறேன் கேரள மிச்சம்லாம் பாக்குறியா? யாராஜா யாராஜா? காட்டு கருப்பா? எனக்கு அதெல்லாம் பயமா கிடையாது. குவநதி ஆண்ட குப்பை மேட்டினில்ல, சைடுல எருமைங்கோ சாத்தினில்ல, கப்பு தாங்காம நாங்க ஊத்திக்கின்னு கவுண்டச்சி பத்துக்குவோம் ஏத்திக்கின்னு. ஆச்சு அணைய மாட்டேன், எண்ணெய் ஜாஸ்தி ஊத்திட்டுனா.
என்னையா ஊத்துற தண்ணியை ஊத்திக்கின?
யார் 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 அது? மன்சாச்சியா?
ஆமா
நீ தானா அப்ப என்ன முதுகுல மெச்சது?
ஆமா.
நான் தப்பு பண்ண சொல்லலாம், என்ன தொந்தரவு பண்ணி நிக்கிறியே. இந்த வாட்டி ஏன் தப்பு இல்லை, அந்த பொண்ணு தான்.
எந்த பொண்ணு
இன்னும் ஒரு பொண்ணு தான் எப்பவும் என்ன தொந்தரவு பண்ணினே இருக்குது. தினைக்கும் தொந்தரவு பண்ணுதே இந்த செல்வி பொண்ணு. இன்னைக்காவது மந்தலான்னு ஏத்திக்கினா மானா வரியாது நினைப்பா வருது.
வருதா?
தப்பு இல்ல.
இல்ல.
மனசாட்சிய மனசாட்சி கூட பேசினா பாரம் குறையும்னு வாங்க. பாரம் கூடி போச்சேம்மா.
ஏயா, உள்ள இவ்ளோ ஆசைய வச்சுக்கின்னு வெளியில வித்த காட்டுக்குன்னு தெரியறியா? இரு, உன்னை ஒரு வழி பண்றேன்.
இன்னாடி செல்வி, காலங்காத்தால குளிச்சுக்கிட்டு நிக்கிற? என்ன ஒரு தின்சாக்குற?
அது வந்து நேத்து ராத்திரி ஊரடங்கினதுக்கு அப்பால அவர் வந்தாரு.
அவருன்னா
என்னை கட்டிக்க போறவரு, கசாப்பு கடைக்காரரு. ஏண்டி சொல்லி விடுற? சொல்றதுக்கு எனக்கே வெக்கமா இருக்கு.
ஏய், காலங்காத்தால என் ஊட்டாண்ட உனக்கு என்ன வேலை? என்ன வேலைன்ற?
சரியா பாரியா, நீ நிக்கிறது என் வீடு.
உன் வீடு இங்க எப்படி வந்தது? பக்கத்து வீட்டை காணோம். நான் எப்படி உன் வீட்டாண்ட வந்தேன்?
எப்படி வந்தியா? என் வீட்டு திண்ணையில என்னையே படுக்க வச்சுட்டு நீ வீட்டுக்குள்ள போறப்பவே தெரியும் நீ ஏதோ ஜிகால்ஸ் பண்ண போறேன்னு. பரவாயில்லை, மன்னிச்சிட்ட மாப்பிள.
வடிவேலு பயங்கரமான ஆளுப்பாடு. பந்த போடுறதுக்கு முன்னாடி பாய விரிச்சிட்டியா? எல்லாம் பாப்பா சொல்லிடுச்சு.
எல்லாம் பாப்பா சொல்லிச்சேன்னா இந்த வயசுல கேட்டு இருந்தியா? இந்த பார், நெஞ்ச தொட்டு சொல்லு. நான் உன்
தொட்டு சொல்றியா? பத்தியா பாசிமணி?
ஆமா,
டாலருங்க
எனக்கு என்ன தெரியும்? நான் ஐயோ,
இதுல இருந்து இனா தெரியுது.
நல்ல சைனிங் மூஞ்சி தெரியுது.
அடச்சி, நீயும் நானும் இவ்வளவு நெருக்கமா இருந்தோன்னு பிரியுதாயா?
கூச்சமா இருக்குது. பார், நான் என் மனசாட்சிக்கு விரோதமா எதுவுமே செய்ய மாட்டேன்.
நீ குடிச்சிருக்க சொல்ல மச்சாச்சி தூங்கிச்சியா? நீ முழிச்சுக்கின்னு இருந்து என்ன நான் பண்ணிட்டு போயா.
ஐயோ மனசாட்சி பேமா, நீ தூங்கிட்டியா? என்ன நடந்தது?
சொல்லட்டுமா? ராக்கோழி கூவும் நேரம் நம்ம ராசாங்க ஆயி போச்சு.
இந்த பாட்டு எனக்கு எப்படி தெரியும்? ஐயோ, நான் வைக்கு வந்துட்டேனே. எனக்கு பச்சை தண்ணியில குளிச்சது பாழா போச்சே.
ராக்கோழி கூவும் நேரம்.
கத்தியும் தீட்டிக்கணும், கொஞ்சம் புத்தியும் தீட்டிக்கணும், கறியும் கொத்திக்கணும், கொஞ்சம் கவிதையும் கத்துக்கணும்.
மச்சான் மச்சான்,
யார் பண்ணி எங்க இருந்து வந்துக்கிறேன்? யாருன்னு?
என்ன மச்சான், எனக்கு தெரியல மச்சான். நான் தான் மச்சான், மச்சான் மச்சான்.
ஏய், மூச்சுக்கு முன்னூத்தப்பா மச்சான் மச்சான்ற, நீ யாரு? எந்த சைட்ல மச்சான்?
என்ன மச்சான், நம்ம டொம்மை குப்பத்துல இருந்தாரே பல்லெடுப்பா.
கொடுவா மிஸ் கோவிந்தா, நம்ம தண்டையார்பேட்டை தோத்தாவை கட்டினால.
அவருக்கு 3 பசங்க
ஆமா, நெனப்பு வருது.
வருதா?
சப்பி சதாசிவம், சல்பேட்டா மாணிக்கம், சொண்டி சோரி சுந்தரம். இதுல இந்த சொண்டி சோரியும் சல்பேட்டாவையும் போன வருஷம் தான் பார்த்தேன். சப்பி தான்
பார்த்தது இல்ல, நான் தான்
என்னடா இப்படி ஆகி போட்டா அடையாளமே தெரியல. ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு சின்ன வயசுல ட்ரெஸ் எல்லாம் சுத்தி நிற்பிய, இப்ப என்ன பண்ற?
ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
தமாஷா பேசுறியா? அவன் பயப்படாத. இந்தா, எங்க வந்த?
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, நம்ம ஊரை விட்டு போடக்கூடாது பாரு, அதான் கண்டுக்கிட்டு போலான்னு வந்தேன்.
இப்ப என்ன பண்ணி நிக்கிற நீ?
கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏய்,
கண்ணாலம் காட்டிக்கிட்டு இருக்கேன். 5 வருஷத்துல 7 புள்ளைய பெற்றிருக்கேன். இப்போ என் பொஞ்சாதி கேரிங்.
போங்கடா அறிவு கட்டவனுங்களா, தலையில தொப்பிய மாட்டேங்கன்னு லாடு மாதிரி சுத்தி நிக்கிறிய. தெருவுக்கு தெருவு சவுருக்கு சவுரு சோப்பு முக்கோணம் போட்டு வானா வானான்னு கவர்மெண்ட் சொல்லி நிக்கிறானே, அத்த பாக்குறது இல்லையா?
அதெல்லாம் பார்த்தா ஆகுமா மச்சான்? நம்ம கையில என்ன இருக்குது? புள்ள குட்டிங்க பகவானா பார்த்து குடுக்கறத.
ஆஹா, பகவான் குடுக்குறான்னா ராத்திரி பொண்டாட்டி ஏன்டா தொந்தரவு பண்றீங்க, அவரே குடுக்கட்டுன்னு விட்டுற வேண்டியதானே.
டமாசா பேசுற மச்சான்.
தமாசா கிட்டாடா உங்களுக்கு? பொண்டாட்டி என்ன புள்ள காய்க்கிற மிஷின் நினைச்சு நிக்கிறீங்களா? நான் கண்டி உன் பொண்டாட்டி இருந்தான்னு வச்சுக்க, எட்டின்னு இடுப்புல மிச்சிட்டு இருப்பேன், ஏழுல ஒன்னாட நின்னுட்டு இருக்கேன்.
தெரியும் தெரியும் டமாசா பேசுறிய. என் பொண்டாட்டி எல்லாம் அப்படி இல்ல. இப்போ ஊட்டாண்ட போனேன்னு வச்சுக்க, அப்படியே கட்டி புடிச்சுக்கிட்டே.
ஏய், எங்க இருந்தோ வந்து எச்சு பண்ணி நிக்கிறிய, பாடு போடா.
என்ன மச்சான் போ போங்கிறிய? உன் கூட இருக்கலாம் தானே வந்துக்கிறேன்.
ஏய் கையெடு, நீ சரியில்லை போ.
சார்.
ஆ வந்துகிறாரு ஆபீசரு.
யாரு?
உன் பகவான் தோட்டத்துக்கு தோட்டக்காரு. வா அங்க குடும்ப கட்டிங் ஆபீசரு.
வணக்கம்.
வணக்கம். எங்க இந்த பக்கமா காண்றது இல்ல?
எங்க ஆளுங்களை அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்பவே இல்ல.
எங்கங்க
எங்க உங்களை மாதிரி விவரமான ஆளுங்க எடுத்து சொன்னாதானங்க ஜனங்க வருவாங்க.
நீங்க வர்ற சேதி தெரிஞ்சதும் அவன் காட்டவே மாட்டான்றான், தலைய கப்புன்னு காணாத போடுறானுங்க.
எப்படி சொன்னா எப்படிப்பா? இது நம்ம சேரிக்கே கேவலம்ப்பா.
அப்ப நீ பண்ணிக்கோ.
முடியாது முடியாது.
ஏன்
2 வாட்டி எப்படி பண்ணிக்கிறது? அதையும் வாங்கி குடிச்சிட்டேன்.
இப்ப என்ன பண்றது?
நான் தான் பண்ணிக்கிட்டேன், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அதானா?
வேற யாராவது தேட வேண்டியதுதான். கரெக்டு பார்ட்டி இதுதான்.
நானா?
பெண் யாரு? ஏற்கனவே ஏழா பொண்டாட்டி எட்டாவது கேரிங்க, வீட்டுக்கு போனா கட்டி பொச்சு இம்முன்னு முத்தம் கொடுக்குறான். இட்டும் போங்க கன் பார்ட்டி.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
என்ன அதெல்லாம் இல்ல.
அப்புறம் எப்படி ஏழு? நீ இட்டும் போங்க சார்.
நான் உங்க அப்பா மாதிரி பெரியவர் சொல்றேன், ஒழுங்கா பண்ணிக்கப்பா.
பண்ணிக்க.
ஐயோ எனக்கு ஒண்ணு வேணான்னு விட்டுருங்க.
என்னங்க
இருங்க இருங்க, பூடுமா பாட்டு இட்டாரான்.
எந்த ஆபீசரை வடிவேலு விட்டுருமா? இசுக்குன்னு வந்துரும், கம்முன்னு இரு. அப்பா
என்ன மச்சான் இங்க நின்னு நிக்கிற? ஆபீசர் ஆபரேஷன் காத்து நிக்கிறாரு, வா.
மச்சான் மச்சான் மச்சான், எனக்கு ஆபரேஷன் வேணாம் மச்சான். எனக்கு கத்திக்காண்டாலே பயம்.
கத்தி பயம்னா மீசை எப்படி ஒதுக்குற? வாயா, ஆம்பளைக்கு ஆபரேஷன் ஒன்னும் இல்லையா, எறும்பு கச்சா மாதிரி. வா வா வா.
எறும்பு வேணா புடிச்சு கையில உடுக்க அடிச்சுக்கிட்டோம். ஆனா எனக்கு ஆபரேஷன் வேணாம்.
ஏய், ஆபரேஷன் என்ன சும்மா செஞ்சு சொல்றாங்க? 60 ரூபாய் பணம், 5 கிலோ அரிசி. அரிசினா அரிசி, என்ன மாதிரி அரிசி? பொன்னி அரிசி, பிரியாணி போட்டா பின்னி எடுத்துடும். வா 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 வா.
பிரியாணி வேணாம், ஒண்ணு வேணாம், ஆள விடு.
என்னயா இது பொம்பளை மாதிரி பாடி போட்டு நிக்கிற?
அது என் பொஞ்சாதி பாடி.
இது பொண்டாட்டி பாடி, இது யாரு பாடி? ஏய் கைதா, என்னாண்ட வேஷம் கட்டியா? தோட்டத்துக்கு சொல்லிடுவேன் தெரியுதா?
நீ தான் தொட மாட்டேங்கிறிய, அதுக்காக தான் இந்த வேஷம்.
சரி, என்னாண்ட வேஷம் கட்டிட்டா ஆபீஸ் ராண்டி என்ன கட்ட போற? பேண்டேஜா? ஆபரேஷன் தான் போ.
என்ன இது? நீ ஏதாவது சொல்லி அனுப்பியா? என்ன காப்பாத்தியா?
இப்ப தெரியுதா? இனிமே இது மாதிரிலாம் செய்வியா?
மாட்டேன்.
இந்த பீட மேல சத்தியமா சொல்றேன்.
இந்த சத்தியத்தை நம்ப வேண்டியதுதான். இரு காப்பாத்துறேன். ஆபீசரா, இந்த பையன் ஏற்கனவே 5 கிலோவும் 60 ரூபாய் வாங்கிட்டான் போலுக்குது.
என்னப்பா வடிவேலு,
நீங்க வெறும் கையோட போக வேண்டியதுதான். அப்படியே 5-6 வீடு பார்த்துன்னு போயிடுங்கய்யா.
போயிட்டு வரட்டுமா? வாங்க.
ஏயா, நாளைக்கு நம்மளுக்கு கண்ணால ஆனா நாம் இருவர் நமக்கு இருவர் தானா?
அத்தியம் என்ன ஆண்ட கேக்குற? நீ தானே சொன்ன எல்லாம் ஆண்டவன் கையில இருக்குதுன்னு. அவர் கையில சொல்ல, அவர் பாத்துக்குவாரு. போ போ. பயங்கர பீடா இத்த போட்டுன்னு பேசின்னு இருந்தானே நீ கவுத்திட்டு இருப்பா.
யோ எம்மா பெருசு பாரியா.
இப்ப எதுக்கு அதெல்லாம் கம்முன்னு கடை பீத்திக்காத. வீட்டு சொல்றியா?
பின்ன
வீடு இவ்வளவு பெருசா இருந்து என்ன பிரயோஜனம்? மனசு தம்மா துண்டு இருந்துச்சுன்னா நீ எங்க போற?
ரமேஷ், ரமேஷ், கவலைப்படாதீங்க.
ராணி,
எங்க அண்ணா வந்திருக்காரு. உங்க அப்பா கிட்ட பேசி நம்ம ரெண்டு பேரும் எப்படியாவது சேர்த்து வச்சிருவார். தைரியமா இருங்க.
அவர் தான் உங்க அண்ணனா? மீசியை பார்த்தாலே பயமா இருக்கு.
இதான் வீட்டு மாப்பிள. எப்படி ஆளு?
பாக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கிறாரு, ஆனா லாகப்ல இருக்கிற மாதிரி மூச்சு இருக்கிறாரு. அதான் பேஜாரா இருக்குது. வெளியே வாயா.
வரணும்னு ஆசைதான், பூட்டிருக்கே.
பூட்டி இருந்ததுன்னா பொட்டச்சி மாதிரி உள்ளே இருந்துருவியா? சட்டை போட்டுக்கிறேன், குளிக்க முடியாதுன்ற மாதிரி இருக்குது. சட்டை காட்டினாதான் நீ குளிக்க முடியும். இந்த பார். வா வா.
Thank you Rani.
லாலாய், அண்ணனுக்கு எதுக்காக கட்டி போட்டுக்கிறிய நீ?
முன்ன கால வந்து ஆசீர்வாதம் வாங்கியா? அட ஓடு,
இருந்து இருட்டான் மரியாதை மனசுல இருந்தா போதும்.
போட்டுமா?
பாயா, என் தங்கச்சியை கண்ணு கலங்காம காப்பாத்துவா.
வாழ்நாள் பூரா கண் கலங்காம காப்பாத்துவாங்க.
கிழிஞ்சது போ. இத்த சொல்றதுக்குள்ளேயே கண்ணு கலங்குறான். இவன் என்னத்த காப்பாத்த போறான்?
அதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கய்யா. நான் ஸ்ட்ராங்கா தயார் பண்ணிருக்கேன்ல.
நீ தயார் பண்ணியா?
நிறவே நடக்காம வாழ்க்கை முடிஞ்சிருமோன்னு பயந்துட்டேன் ராணி.
ஓரங்கட்டான் பத்தியா? டேய் ஏய் வா. நாங்க செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்க சென்டிமெண்ட் ஆயிடாதீங்க. இதெல்லாம் அப்பால வச்சுக்கலாம். தெரியுதா?
மாப்பிள்ளை தான் ஸ்டடி பார்ட்டின்னு தெரிஞ்சு போச்சுல. இன்னும் இனாது மறையிட்டு நிக்கிற நீ.
கரெக்ட். நான் கூப்பிடு.
நைனாவா? நான் அப்பா தான் கூப்பிடுவேன்.
எப்படியோ கூப்பிடியா?
அப்பா.
ஐயோ, கண்ணு மூச்சு காட்டுல இருந்து ஊந்துற போறா இருக்கானா? இப்படியா கூப்பிடுறது? கத்துற கத்துல கடகால இடத்துல இந்த பார் ஒரு பெசல் போட்டு எடே. எப்ப பார். பாத்ரூம்.
பாத்ரூமா? அது இந்த பக்கம் இருக்குங்க.
அதுக்கு தான் வந்தாங்க. கவனம் கிடக்குறியா? இது உங்க அப்பாவுக்கு பட்ட பேரியா?
இவன் வர்றதை பார்த்தா ரவுஸ் காட்டுவான் போல தெரியுது.
யோ, சொந்த தங்கச்சி கிட்ட எவனாவது பணம் வாங்குவானாயா?
ஓஹோ, கடைசியில இவ ஓன் தங்கச்சியா?
கட்சியில இல்லையா, முதல்ல இருந்து என் தங்கச்சி தான். கூட பிறந்த ரத்தம் அது ஓடியாது. அண்ணாத்த பலாந்து பலாந்து ஆயி போச்சுன்னு சொல்லி காலில் உழுந்து அழுவ சொல்ல என்னாச்சு தெரியுமா? என் காலெல்லாம் கண்ணீர்ல நஞ்சு போச்சு.
ஓ, கதை அப்படி போகுதா?
என் சொத்தை கொள்ளையடிக்க என் மகனை மடக்கி உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சுட்ட.
ஆமா, பொல்லாத சொத்து, பிசாசு சொத்து எவனுக்கு எவனோ ஏதோ அதுங்க ஆசைப்பட்டுச்சே, நான் தான் என் கண்ணால பண்ணி வச்சேன். பாவம், இது கூட தெரியாது.
இந்தமா, நீ என்ன குறுக்கால பேசிக்கிட்டு இருக்க? ஐயா,
நீ என்ன குறுக்கால பேசிக்கின்னு? நீ இந்த வீட்டு டிரைவர், நீ பேசலாம், அவ பேசக்கூடாதா? நான் அவ வீட்டுக்கார ஆக போறவன், அவ என் டிரைவர் ஆக போறவன், பொண்டாட்டி ஆக போறவ. இதுல என்ன ஐயா தப்பு? வாயணும்னு வந்த பொண்ண வாய விடாம வாசலோட தெச்சிட்டீங்களே. பச்சை பூ வாடல, கட்ட புடவை கசக்கல, பால் பழம் சாப்பிடல, பாய் போட்டு படுக்கல, அதனால தான் என் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல. பாவம் என் தங்கச்சி பொண்ணு வாடி போய் வந்திருக்குது. இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, கமால கிடி கிரி சைதாப்பேட்டை வடகிரின்னு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இதுக்கு எவன் பதில் சொல்ல முடியும்? இந்த பாரு, என் பையன் செஞ்ச தப்புக்கு என் அந்தஸ்துக்கு தகுதி இல்லாத ஒரு பொண்ணை நான் மருமகளா ஏத்துக்க முடியாது.
இத்ததாயா சொன்னா ஐசலக்கடி கும்மா அப்படி போடுறாங்க அம்மா. நானா
ஆஹா, இந்த பொன்மணியை சொன்னது எவையா?
எங்க அண்ணன் ஜிஞ்சர் கபாலி.
ஐயா,
யாயா என் தங்கச்சி காட்டியும் துட்டோட வந்துட்டு இருந்ததுன்னா சரியா இருந்தாலும் பரவாயில்லன்னு இங்கே பிடிச்சி அமுக்கிட்டு இருப்பீங்க. இப்ப துட்டு இல்லாத கைட்டு விட பாக்குறீங்களா? ஏன் அந்தஸ்து அந்தஸ்துன்றியா? அந்தஸ்து பாக்குறதா இருந்தா ஏன் உன் பையனை சேரியான பயம் விட்டியா?
பாத்தியாடா பரதேசி பயல, உன்னாலதான் கண்டவன் கண்டபடி பேசுறான்.
என்ன கூப்பிடாரு பார்.
உங்க அண்ணனை பாரு, பெத்தவங்க கல்யாணம் பண்ணி வைக்கட்டும்னு பேசாம இருக்கான். அவன் புள்ளையா நீ புள்ளையா?
யோ, முஞ்சி போன கல்யாணத்துக்கு ஏன் அம்மா ஆச்சுன்னுக்குற? இதான் மருமகன் ஒத்துக்கோ, இல்லைன்னா வீடு நாஸ்தி.
என்னடா அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறான், நீங்க பாட்டுக்கு பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிறீங்க. அடிச்சு துரத்துங்கடா.
சைடு வேணாம், வீடு கட்டு.
என்னடா அது நடுவில் நாக்க தட்டுறான்?
படிக்கட்டு வைக்கிறான்.
இது என்ன விட்டா ஆண்டரா வைப்பான் போல் இருக்கு.
மாடி வீடு கட்டிட்டான்.
என்ன அது?
சின்ன ஓடு
ஐயோ,
என்னடா அவன் பாட்டுக்கு ஏதோ செய்யறான், நீங்க பாட்டு விளையாண்டுக்கிட்டு வேன்னு வர்றீங்க.
அட சும்மா இருங்க நீங்க. நாங்க வெறும் கூரை வீடு தான் கட்டணும். அவன் சின்ன வீடு மாடி வீடு கட்டி ஆண்டனா வச்சு டிவி எல்லாம் காட்டுறான்.
இந்த ஆளு வேணாங்க, வேற ஆளை காட்டுங்க, நாங்க அடிக்கிறோம்.
வேற ஆளை வேற காட்டணுமா உங்களுக்கு?
ஐயோ, என்னமோ வீராப்பா உள்ள வந்தியா இன்னாத்துக்கு? சேர்த்து வைக்கவா இல்ல ஊடு கட்டவா? சும்மா பிலிமு காட்டாம அவரு கருத்து பாரியா.
ஆவறதான் இதுங்க ரெண்டும் பாத்துச்சுங்களே. இது கவலைப்படாத, சென்டிமெண்டா ஜட்ஜ் பண்ண மாப்பிள்ளை.
மச்சான்,
உனக்கு இந்த அப்பம் வேணுமா இல்ல இது வேணுமா? தச்சி கிளாமரா நிக்காத, கவலையான இல்ல. உனக்கு அப்பம் தான் வேணும்னா இந்த சொத்து சோத்தெல்லாம் கட்டி இந்த வீட்லயே அழு. இது வேணும்னா இத்த கட்டிக்கினே அங்க வந்து அழு. ஆனா உன் முடிவை டக்குன்னு சொல்லிட்டு, டைம் லிமிடெட், ஐயா வெயிட்டிங் உன் முடிவுக்காக. யோசி. ஒரு 420 எடு.
இதோ.
பீடா கோரியும் போது சொல்லுமா. குண்டு குண்டு.
வணக்கம் சம்பந்தி.
கீஞ்சுது போ. சம்மந்தின்னு கூப்பிட்டு நீ இவன் எங்க வந்தான்?
யார் யா இந்த ஆளு உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? குருடனு கூட தெரியும். பேரு வில்லங்கம் வீராசாமி. சரியான கிரிமினல் பார்ட்டி. இங்க என்ன வில்லங்கம் பண்ண வந்துக்கிறானோ, கலந்துக்காம கம்முன்னு வெயிட்டிங்ல கண்டுக்குவோம்.
டேய் வேண்டாம், என்கிட்ட மோதணும்னு நினைக்காதே, நான் ஒரு மாதிரியானவன்.
இதுக்குதான் குப்பத்து பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, வஜ்ரம் போட்ட மாஞ்சா வாட்டிலோடு சேர்ந்தா உட்டா குறுக்க டீலு, அருந்து பூடு நூலு, அடங்கி போடா ஃபூலுன்னு பெரியவங்க சொன்னதியா?
என்னன்னு சரி.
எடு ஒரு லைட் பெசல் போட்டு நிம்மதியா இது.